கம்ருதீன் குளித்துக் கொண்டிருக்கிறான்.
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
அவர் அப்படியே வர சொன்னாங்கன்னு சொல்லு.
உனக்கு ஆசையெல்லாம் இங்க நிறைவேற்ற முடியாது, சும்மா.
எனக்கேண்டா அந்த ஆசை?
மக்களே, இன்னைக்கு லைவ்ல நடந்த அந்த கேப்டன்சி டாஸ்கை பத்தி லிவிங் ஏரியால பேசணும், எல்லாரும் வாங்க அப்படின்னு வந்து நம்ம பிக் பாஸ் அறிவிக்கிறாரு. அறிவிச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல எல்லோரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா?
கேட்ட உடனே ஒருத்தர் மட்டும் வரல, கம்ருதீன் குளிக்க போயிட்டான் அப்படின்னு நம்ம கெமி அவங்க சொல்றாங்க.
கம்ருதீன் குளித்துக் கொண்டிருக்கிறான்.
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
சொன்ன அடுத்த நிமிஷம் அவனை அப்படியே கூட்டிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி கெமி சொல்றாங்க.
அவர் அப்படியே வர சொன்னாங்கன்னு சொல்லு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்படி கெமி சொன்ன உடனே சபரி வந்து உன்னுடைய அந்த ஆசையெல்லாம் நிறைவேறாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஏய், உனக்கு ஆசையெல்லாம் இங்க நிறைவேற்ற முடியாது, சும்மா.
எனக்கேண்டா அந்த ஆசை?
எந்த ஆசை அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாம் பேசிக்கிறது காமெடியா இருக்கா, ஃபன்னா இருக்கா, இரிட்டேட்டிங்கா இருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இதுக்கு மேலெல்லாம் பேசிக்கிறாங்க ப்ரோ, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நிறைய 18+ எல்லாம் உள்ள பேசியிருக்காங்க தான். பட் இன்னைக்கு லைவ்ல இவங்க பேசினது எப்படி இருந்ததுங்கிறத நீங்க தான் கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்கள்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம்.